Episode 37. மாயவானின் கதை. மாயையின் முத்திரை. விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனை ஒரு காலை நேரத்தில் அலறல்களால் நிரம்பியது. கொட்டைக்குள் இருந்து ஒரு சிறப்பான சோதனை நடத்த மாயவான் என்னும் மந்திரவாதி வந்திருந்தார். நான் மாயையின் முத்திரையை வைத்திருக்கிறேன் என்று மாயவான் சவால் விட்டார். இதனை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் யாரேனும் இதனை கண்டுபிடித்தால் நான் இங்கிருந்து நிரந்தரமாக நீங்கிவிடுகிறேன். அரண்மனையில் அனைவரும் அதிசயத்துடன் மாயவானின் சொல்லை கேட்டனர். மாயவான் உயரமான உடல் அமைப்பு, கரும் கண்கள் மற்றும் வழுக்கையடிக்க வைத்த தலைசிரையுடன் தன் மந்திரக் கலைகளால் அனைவரையும் மெய்சிலிர்க்கச் செய்தார். அவர் காட்டிய மாயைகள் பார்வையாளர்களின் மனதை மயக்கின. மன்னர் பதிலளித்தார், எங்கள் அரண்மனையில் தீர்க்கதரிசி ஒருவர் உள்ளார். அவர்தான் தெனாலி ராமன். அவருக்கு உமது சோதனையை எதிர்கொள்வதற்கான திறன் இருக்கிறதா என்பதை பார்ப்போம். தெனாலியின் மாயையின் முனையம். தெனாலி ராமன் மாயவானின் சவாலுக்கான களத்தில் நுழைந்தார். மாயவான் ஒரு சில வேதமந்திரங்களை உச்சரித்து மாயையின் முத்திரையை தன் வெண்ணிற வாளிக்குள் மறைத்தார். மன்னரும் பரமர்கள் அனைவரும் ஒவ்வொரு மூலையையும் சோதித்தனர். ஆனால் முத்திரை எங்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தெனாலி மாயவானின் சோதனையை நோக்கி சிரித்தபடி, உங்கள் மாயையை நான் கண்டுபிடிக்கலாம் என்றார். அதற்கு மாயவான் கேலியுடன் பதிலளித்தார், சோதித்துவிடுங்கள் தெனாலி. ஆனால் உங்களுக்கு இச்சோதனையை எதுவும் விளங்காது. தெனாலி மிகுந்த ஆர்வத்துடன் களத்தை ஆராயத் தொடங்கினார். அவர் மாயவானின் கண்களை கவனித்தார். உங்கள் மாயையின் உண்மை முத்திரை உங்கள் கண்களிலேயே இருக்கிறது என்று தெனாலி குறியிட்டார். மாயவான் திகைத்து, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டார். தந்திரமயமான முடிவு. தெனாலி ராமன் அவரது சொற்களை விளக்கினார். உங்கள் கண்கள் உங்கள் செயலின் கண்ணாடி. நீங்கள் வெள்ளை வாளியை என்னிடம் காட்டினாலும் உங்கள் கண்களில் மறைவாக எங்கு வைத்திருப்பீர்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் நீங்கள் வெள்ளை வாளியின் கீழ் இருக்கும் தரையில் சிறிய அடையாளம் விட்டீர்கள், அதை நானும் கவனித்தேன். மாயவான் அதிர்ச்சியடைந்து உண்மையாகவே தெனாலியின் மூளையை கண்டு மெய்சிலிர்ந்தார். மன்னரும் சபையினரும் தெனாலியின் மூளைக் கோட்பாட்டுக்கு பாராட்டுகளை தெரிவித்து கைதட்டினர். அந்த நாளிலிருந்து மாயவான் விஜயநகரத்தை விட்டு மறைந்து போனார். மன்னர் தெனாலியை பாராட்டி, நம் அரண்மனைக்கு நீ தான் மாபெரும் ஆஸ்தி என்று சொன்னார். கதையின் இறுதியில் தெனாலி ராமன் தன் செல்வாக்கை மேலும் உறுதி செய்தார்.